Hello viewers, welcome back to our channel மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் 24.10.2025 நாளை வெள்ளிக்கிழமை 14 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தற்போது ஆலோசனை கூட்டம் நடந்து முடிந்து நாளை வந்து 14 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கலாம் என்று மாவட்ட கலெக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்தெந்த மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு சொல்லி பார்க்கலாம். மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளைய தினம் புதிய புயல் உருவாக இருக்குது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. இதில் ஆலோசனை நகராட்சி நிர்வாகத்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கனமழைக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு மெயினாக வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை மையம் அறிவிப்பு. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு அந்தமான் கடல் பகுதியில் இந்த புயல் வந்து உருவாக போகுது. ஸோ அப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோவை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர். ஸோ இந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெயின் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான ரெயின் ஹாலிடே அப்டேட்லாம் இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.